வணக்கம் நண்பர்களே. தென்னிந்திய ரசிகர்களின் இதயத்தை கொள்ளை கொண்ட நடிகை சாய் பல்லவியின் பிறந்த நாளை கொண்டாடும் ஒரு சிறப்பான வீடியோ இது. சாய் பல்லவியின் வாழ்க்கை பயணமும் சொத்து மதிப்பும் வெற்றி படங்களும் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். மலையாளத் திரைப்படமான பிரேமம் மூலம் திரைத்துறையில் அறிமுகமான sai pallavi தனது இயற்கையான அழகு மற்றும் இயல்பான நடிப்பால் ரசிகர்களை தன்னிலை இழக்கச் செய்தார். பிறந்த இடம் கோத்தகிரி, ஊட்டி அருகே. படுகர் பழங்குடி இனத்தை சேர்ந்தவர். மருத்துவம் படித்தும் தனது கனவினை பின்தொடர்ந்தவர் sai pallavi. மலையாளத்தில் மட்டுமின்றி தெலுங்கு மற்றும் தமிழ் திரையுலகிலும் பிரபலமானார். ஹிட் படங்கள் Premam, Fidaa, Maari 2, NGK, love story, Shyam Singh Roy. தற்போது பான் இந்தியா நடிகையாக ராமாயணம் படத்தின் மூலம் பாலிவுட்டிலும் கால் பதிக்கிறார். தற்போது சாய் பல்லவியின் சொத்து மதிப்பு சுமார் ரூபாய் 47 கோடி. ஒரு படத்திற்கு ரூபாய் 15 கோடி வரை சம்பளம் வாங்கும் முதல் வரிசை நடிகையாக வளர்ந்துள்ளார். மிகப்பெரிய ஸ்டார் பவர். சமீபத்தில் நடித்த தண்டேல் திரைப்படம் இந்தியாவில் ரூபாய் 50 கோடி வசூலித்தது. உலகளவில் ரூபாய் 100 கோடிக்கும் மேல். தமிழில் சிவகார்த்திகேயனுடன் நடித்த அமரன் படம் உலகம் முழுவதும் ரூபாய் 334 கோடி வசூல் சாதனை படைத்தது. ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரித்த இப்படம் காஷ்மீரில் படமாக்கப்பட்டது. மென்மையான அழகு, நேர்த்தியான நடிப்பு, சாதனைமிக்க வாழ்க்கை. சாய் பல்லவிக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துகள். உங்க பிடித்த sai pallavi படம் எது? கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க.